வணக்கம் சார், பாளையம் sir.
Sir good morning.
வணக்கம் வணக்கம் மேடம்.
சார் எங்கேருந்து பேசுறீங்க?
நீங்க எங்க இருந்து பேசுறீங்க?
சார் நாங்கள் பாளையங்கோட்டையிலேருந்து பேசுகிறோம்.
நாங்க பெருமாள்புரத்துல பேசுறோம்.
சார் என்ன விஷயமா அடிச்சீங்க?
எங்க
என்ன விஷயமா அடிச்சீங்க
யார் அடிச்சா?
சார்? ஃபோன் அடிச்சீங்களா சார்?
நீங்க தானே போன் அடி நீங்க தானே அடிச்சீங்க போனு.
ஆமாம், எங்களுக்கு நீங்கள் அடிச்சீங்க, நான் இப்போ உங்களுக்கு அடிச்சிருக்கேன்.
வீடு எங்க இருக்கு?
எங்கள் வீடு வந்து திம்மராஜபுரம்.
வந்தா ஒரு நிமிஷம் சார். திம்மராஜபுரம் சும்மா இந்த நம்பருக்கு போன் அடிச்சு. Hello
sir.
Hello
Sir sir என்ன?
உங்க செல்லுல இருந்து மெசேஜ் வந்துகிட்டே இருக்குமா? நீங்க யாருன்னு கேட்க அடிச்சோம்.
ஆ ஆமாம் சார், நாங்கள் மனு கொடுத்துருக்கோம் சார், நான் முடியல.
பூட்டிய வீடு பூட்டிய வீடு பிரதீஷா பிரதீஷா மெசேஜ் வந்துட்டே இருக்கு.
ஆ பிருதுசா, அந்த பொம்பளை பேர் பிருதுசா. மல்கர் மொவா, மல்கர் மொவா சார். மல்கர் மகா, அந்த பொம்பளை பேர் பிருதுசா. அவன் மவன் ரெண்டு பேர், பெரியவன் சின்னவன். சின்னவன் கதவை பூட்டி போட்டு வச்சிருந்தான், ஜாமான் எடுக்க விடாம. அவன் அப்பா கலாண்டாரு ஆயிரம் ரூபா, அதுக்கு தான் நான் ஸ்டேஷனுக்கே போகணேன். அப்போ இப்போ மவா பூட்டி போட்டு பொருளை பூரா எடுத்துட்டு கதவு நம்பர் போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்துருக்கேன்னு வேற சட்டர் போட்டிருக்கான். பத்து வருஷமா இடிக்காம, பத்து வருஷமா சார், பத்து வருஷமா இடிக்காம போட்டுட்டு இப்போ இடிச்சு கட்டியிருக்கா சார்.
இந்த நம்பர் இந்த நம்பர் உங்களுக்கு யாரு கொடுத்தா?
அந்த ரூமை வெளியே ரோடு வரைக்கும் கார் செட்டு வச்சிருக்கா.
சரி ஏம்மா
எங்க பொருள் அவ்வளோ எடுத்துக்கிட்டு தர மாட்டேக்கா.
ஏம்மா இது போலீஸ் நம்பர் கிடையாது, இது கார்பரேஷன் ஆபீஸ்.
இல்லை சார், நீங்க அடிச்சீங்க எங்களுக்கு. இப்போ யார் அடிச்சா?
உங்க செல்ல இருந்து மெசேஜிங் வந்துட்டே இருக்கு, அதுக்கு தான் உங்களுக்கு அடிச்சது.
அதான் சார் மெசேஜ் அனுப்பணும், பெருமாள்புரத்துக்கு அனுப்பணும் சார்.
அம்மா இது அனுப்பாதீங்க. இது இப்ப குப்பையில போட ஆபீஸ் இது.
பெருமாள்புரத்துக்கு வந்ததா போலீஸ் ஸ்டேஷன்?
அம்மா இது இப்ப மாநகராட்சி மாநகராட்சி ஆபீஸ்மா.
அப்ப அந்த ஆபீஸ் அங்க இல்லையா?
இல்ல அந்த ஆபீஸ்ல நம்பர் மாத்திட்டாங்க.
அப்படியா? அது பெருமாள்புரத்து ஆபீஸ் அங்கதானே இருக்கு, அதான் அங்க அனுப்பி விட்டோம்.
இல்லம்மா இல்லம்மா நம்பரை மாத்தி அனுப்புவீங்கன்னா அனுப்பாங்க. என்ன
ஆ போன வருஷம் முந்தின வருஷம் சார் அங்க முடிக்கிற மாதிரி பேசுனாங்க, ஆனா முடிக்கல. கையெழுத்துல நின்னாங்க, முடிச்சாதான் கையெழுத்து தருவேன்னு சொன்னேன். அதனால தான் நான் அனுப்புனேன், வேற ஒண்ணும் இல்ல. அப்ப ஸ்டேஷன் மாறிட்டாங்களா?
இனி அனுப்பாங்க. ஆமா இந்த இந்த நம்பர் இப்ப வேற வந்துருக்கு மாநகராட்சி
இல்ல சார், அவங்க வேற ஸ்டேஷன் போயிட்டாங்களா, மாத்திட்டாங்களா?
மாத்தி போயிட்டாங்க.
அவங்க சார் அவங்க எந்த பக்கம் இருக்காங்க இப்போ?
Hello
Hello
hello sir, good morning
good morning sir, சொல்லுங்க சார்.
சார். இந்த நம்பர் அன்னைக்கு குடியரசு தினத்துக்கு உங்கள் நம்பர்ல தானே வந்துச்சு நம்பரு, கூட்டு விட்டீங்களா போன வருஷம்?
நீங்க யாரு?
நான் அவங்க பையன் பேசுகிறேன் சார். குடியரசு குடியரசு தினத்து அன்னைக்கு இருபத்தாறாந்தேதி கூட்டு விட்டீங்களா பிரதீப் சார் இருக்கும்போது?
இங்க யாரு கூப்பிட்ட குடி ஆ.
அப்போ இந்த நம்பரில் தான் கால் பண்ணீங்க
எதுக்கு கூப்பிட்டு விட்டாங்க?
பெருமாள்புரத்தில்.
அதான் எதுக்கு உங்களை கூப்பிட்டு விட்டாங்க?
அம்மாவை கூப்பிட்டு விட்டாங்க, அம்மா வந்தாங்க.
எதுக்கு?
அந்த பெட்டிஷன் கொடுக்க கொடுத்துருந்தாங்களா அதுக்கு.
சரி, அது முடிஞ்சு போச்சுல்ல.
எங்கே முடிஞ்சிருக்கு? நாங்கள் ரோட்டில் தான் நின்றுட்டு இருக்கோம்.
போட்டு வந்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம், எஸ்பி ஆஃபீஸ் முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கோம்.
ஆ
நாளைக்கு சிஎம் வராரு, அவர் கையிலும் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் என்ன நம்பரை முனிசிபாலிட்டி நம்பர்னு சொல்கிறீங்க?
சரி, ரைட்டு.
அப்போ இது முனிசிபாலிட்டி அன்னைக்கு விசாரிச்சது,
யாருங்க மெசேஜ் வந்துகிட்டு இருக்கு, அதுக்கு தான் கேட்டுச்சு, புரியுதா?
நீங்கள் முனிசிபாலிட்டின்னு சொல்கிறீங்க.